இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை வரவுள்ள சீன கப்பல் வெளியானது அறிவிப்பு. நாட்டின் சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வெளியான அறிவித்தல். முஸ்லிம்களுக்கு எதிராக கோட்டபாய அரசாங்கம் செய்த சதி சபையில் பகிரங்கப்படுத்திய சஜித். ஜனாதிபதியின் முக்கிய அறிவிப்பு. சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சீன இராணுவத்தின் மருத்துவ கப்பலான பீஸ் ஆர்க் விரைவில் இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை கிழக்கு சீனாவின் ஜஜிஜியாங் மாகாணத்தில் உள்ள சூஷானில் உள்ள இராணுவ துறைமுகத்தில் இருந்து புறப்பட்டுள்ளது. இந்த கப்பல் அதன் சுற்றுப்பயணத்தின் போது இலங்கை உள்ளிட்ட 13 நாடுகளுக்கு செல்ல உள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு அமைதி பேழை எனும் திட்டத்தை தொடங்கிய இந்த கப்பல் இந்த ஆண்டும் அதன் பயணத்தை தொடங்கியுள்ளது. அமைதி பேழை என்பது உள்ளூர் மக்கள், சீன நிறுவனங்களில் உள்ளவர்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள சீனர்கள் ஆகியோருக்கு பொதுவான மற்றும் பரவலான நோய்களுக்கான இலவச நோயறிதல் மற்றும் சிகிச்சையை வழங்கும் சேவையாகும். இந்த கடல்சார் மருத்துவ கப்பலில் 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உள்ளனர். அத்துடன் இதில் 17 மருத்துவ துறைகள் மற்றும் 5 துணை நோயறிதல் துறைகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள 11 பாடசாலைகளை இன்று முதல் 20ஆம் திகதி வரை மூடுவதற்கு வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அனுராதபுரம், மிகிந்தலை மற்றும் தந்திரிமலை பகுதிகளில் அமைந்துள்ள பாடசாலைகளே இவ்வாறு மூடப்பட உள்ளன. எதிர்வரும் பொசன் பண்டிகையினை முன்னிட்டு பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வெளியூர்களில் இருந்து விசேட பாதுகாப்பு கடமைகளுக்காக வரும் காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் தேசிய பொசன் விழா குழுவினர் மற்றும் அனுராதபுர சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் திலின ஹேவா பத்திரண ஆகியோர் வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் கோரிக்கைக்கு அமைய அந்த பாடசாலைகள் மூடப்பட உள்ளன. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் உலக உடன்பாட்டை மீறி முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் முஸ்லிம்களை இலக்கு வைத்து இனவாத கொள்கையினை முன்னெடுத்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், கோவிட் காலத்தில் தகனமா அல்லது அடக்கமா என்ற பிரச்சினை தொடர்பாக உலக சுகாதார ஸ்தாபனம் மற்றும் உலகின் பிற நாடுகளால் உலகளாவிய விதிமுறைகள், நடவடிக்கைகள் மற்றும் உலக ஒருமித்த கருத்துக்கள் நிலவி வந்தன.
இருந்தபோதிலும் அதன் அடிப்படைகளில் முன்னோக்கி செல்லாது தேசிய ரீதியாக நிபுணர் குழுவொன்றை நியமித்து அவர்களின் பரிந்துரை என்ற பெயரில் செயற்பட்டு முஸ்லிம் மக்களின் உரிமைகள் மீறப்பட்டுள்ளது. இறுதியில் கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் முஸ்லிம் மக்களையும் இஸ்லாமிய மதத்தையும் குறிவைத்து தீவிர இனவாத மற்றும் தீவிர மதவாத நடவடிக்கைகள் முன்னெடுத்து செல்லப்பட்டன. அவர்களின் கலாச்சார மற்றும் மத அடையாளங்களை அழிக்க வலுவான முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இதன் நீட்சியாகவே உலக சுகாதார ஸ்தாபனம் வேண்டாம் என்று கூறிய போதும் கேவலமான செயலில் ஈடுபட்டன என தெரிவித்துள்ளார். உத்தேச வாடகை வருமான சட்டம் அதிக வாடகை வருமானம் ஈட்டுவோருக்கு மாத்திரமானதாகும் என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு நபரினதும் முதல் சொத்து இந்த வாடகை வரியில் இருந்து விடுவிக்கப்படும் அதே நேரம் சாதாரண வருமானம் ஈட்டும் மக்களிடத்தில் இந்த வரி அறவிடப்பட மாட்டாது என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போது ஜனாதிபதி ranil wickremesinghe ஆற்றிய உரையின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் உத்தேச வாடகை வருமான வரி குறித்தும் இந்த சபைக்கு கருத்தை தெரிவிக்க வேண்டும். நாம் செல்வ வரியொன்றை அறிமுகப்படுத்துகின்றோம். மேலும் அதன் வரையறை மிக அதிகமாக இருக்கும். எனவே நாட்டின் 90% வீடுகளுக்கு இதில் இருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. எனவே இதை பற்றி பொதுமக்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீடு பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் தரவரிசையின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவின் அடிப்படையில் வாடகை வருமான வரி விதிக்கின்றோம். அதன் பிறகு எங்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டது. அந்த மதிப்பீடுகள் மாகாண சபைகளுக்கு சொந்தமானது. தரவரிசை பட்டியலின்படி இந்த வரி விதிக்கப்பட்டால் பெறப்படும் பணம் மாகாண சபைக்கு சொந்தமானது என்று நீதிமன்றம் கூறலாம். எனவே அதற்கான அனுமதியை பாராளுமன்றத்தில் பெற வேண்டும். எனவே வாடகை வருமான வரி என்ற வித்தியாசமான சூத்திரத்தை பயன்படுத்தியுள்ளோம். இந்த வருமான வரி மத்திய அரசுக்கு சொந்தமானது. நாங்கள் பொதுவாகவே இந்த மதிப்பீடுகளை பயன்படுத்துகின்றோம். தற்போதுள்ள சட்ட சிக்கலை தீர்க்கவே இதை செய்தோம். ஆனால் வரி வரையறை மிக அதிகம் என்பதை குறிப்பிட வேண்டும். இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் தங்கள் வீடுகளை பற்றி கவலைப்பட வேண்டி ஏற்படும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் நாம் செல்வ வரி விதிக்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பல கோடீஸ்வரர்கள் தங்களுக்கும் வரி விதிக்கப்படுமோ என்று மிகவும் கவலைப்படுவதையும் நான் அறிவேன் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் 17 வயது பூர்த்தியான எவரும் சாரதி விண்ணப்பத்தை பெறுவதற்கு பயிற்சி பெறலாம் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் சாரதி உரிமத்தை பெற்றுக்கொள்பவர்கள் 18 வயது நிரம்பியவர்களாக இருக்க வேண்டும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான சட்டத்தை அறியாமல் பலர் சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தூண்டப்படுவதாகவும் வயது பூர்த்தியாகும் வரை சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதில்லை எனவும் அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஓட்டுநர் உரிமத்தில் பயிற்சியாளரின் பெயரையும் சேர்த்து கொள்ளலாம் எனவும் அவர் கூறியுள்ளதோடு அதேவேளை வாகன விபத்துக்களை குறைப்பதற்கு இந்த புதிய முறைமை பயன்படுத்தப்படும் எனவும் இதன் மூலம் பயிற்றுவிப்பாளரை பார்த்து கொள்ள முடியும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.